பயப்பு இல்லைங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க. காலையில ஒத்துக்கிட்டீங்களே, சாயந்தரம் ஏன் இப்படி பேசுறீங்கன்னா, எங்களுக்கு அழுத்தம் வருதுங்க, மேல இருந்து ப்ரெஷர் வருதுங்க. அதனால வந்துங்க இது வந்து ஆட்சியாளர்கள் ஆளுங்கட்சியினுடைய ஒரு அழுத்தம் காரணமாகத்தான் மண்டபம் கொடுக்கல. போலீஸும் பதில் சொல்ல மாட்டேங்குது. இப்ப இவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? இவர் போயிடுவாரு, ஒய் செக்யூரிட்டி பவுன்சரை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர் வீடா போய் பார்க்க வேண்டியிருக்கும். ஆப்ஷன், அதாவது ஆல்டர்னேட்டிவா மண்டபம் இல்லைன்னா அவங்க வீடுங்களை பார்க்கலாம். நாற்பத்தோரு பேர் வீட்டில் போயிட்டு அவங்க என்ன மாதிரி வீட்டில் வாழறாங்க, எந்த பகுதியில் வாழறாங்கன்னு தெரியாது. இப்போ அங்கே போயிட்டு ஒவ்வொரு வீடாக இவர் போய், இவர் பின்னால் ஒரு கூட்டம் போய், இது ஏதாவது நிகழ்ச்சி நடந்துடுச்சுன்னா எல்லா பழியும் யார் மேலே போடுவாங்க? காவல்துறை, ஆட்சியாளர்கள் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் அனுமதி கேட்டாருங்க, நாங்கள் கொடுக்கவே இல்லைங்க, அதுக்குள்ளே வந்துட்டாருங்க. அதனால வந்துங்க விஜய் அவர்களுக்கு மக்களிடையே பெருகி இருக்கிற பெருகி கொண்டிருக்கிற இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு பிறகும் அதிகரித்து கொண்டிருக்கிற ஆதரவு, செல்வாக்கு மரண பயத்தை கொடுத்திருக்கிறது ஆளுங்கட்சிக்கு. அதனால ஆளுங்கட்சி வந்து மிகவும்